ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், HVF துறையிலேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 271 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. சம்பளம்னு பொறுத்த வரைக்கும் 45,000 மேலே தான் உங்களுக்கான சேலரியே வந்து இருக்கும். போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. பெண்களுக்கெலாம் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 5th ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா சென்னை ஆவடியில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே வந்து வருது. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வேரியஸ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. So junior manager level posting, அதுக்கப்புறம் டிப்ளமோவில் வந்து டெக்னீஷியன் லெவல் போஸ்டிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஜூனியர் டெக்னீஷியன் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜூனியர் டெக்னீஷியன்லேயே வந்து உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த டைப்புக்கு வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 271 வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஜூனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து டிசைன் இல்லைனா டூல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சுட்டு ஸோ எம்டெக்கில் வந்து பாருங்கள் டிஃபென்ஸ் டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மினிமம் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் டிப்ளமோ டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து சிவிலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள் டிப்ளமோ டெக்னீஷியனில் வந்து உங்களுக்கு குவாலிட்டி அண்ட் இன்ஸ்பெக்ஷன் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து டிப்ளமோல வந்து மெக்கானிக்கலோ இல்லைனா ப்ரொடக்ஷனோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ இந்த மாதிரி நீங்கள் போஸ்ட் டிப்ளமோ இந்த மாதிரி certification in quality assurance, inspection, quality control இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் பிஎஸ்சியில் கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு ஸோ லேப் டெஸ்டிங்க்கான சர்டிஃபிகேஷன் நீங்கள் வச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் டிப்ளமோ டெக்னீஷியன் வந்து டிசைன் கேட்டகரிக்கெலாம் டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் டிசைனோ இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து இண்டஸ்ட்ரியல் டிசைன் இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பார்த்தோன்னா ஜூனியர் டெக்னீஷியன் லெவல் போஸ்டிங்ஸில் வந்து பார்த்தோன்னா வேரியஸ் ட்ரேடில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து பாருங்கள் அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்குமே போஸ்டிங் இருக்குது லீகல் கேட்டகரியில். இதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் 3 இயர்ஸ் நீங்கள் எல்எல்பி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் படி டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இதில் சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைமில் நீங்கள் ரெகுலரில் தான் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஓபிசி கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் வந்து பாருங்கள் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜூனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கெல்லாம் வந்து 30,000 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் வந்து பாருங்கள் என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து தரோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா டியர்னன்ஸ் அலவன்ஸு, ஸ்பெஷல் அலவன்ஸ் வந்து பாருங்கள் பேசிக் பேலேருந்து ஒரு 5% வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆனுவல் இன்க்ரிமெண்ட் வந்து பாருங்கள் 3% வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 3000 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல், ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி இதுக்குமே வந்து 3000 தராங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சேலரி இல்லாமல் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் சேர்த்துனாலே உங்களுக்கு ஒரு 45,000 கிட்டக்க உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரி வந்து வரும். அதே மாதிரி தான் இங்கே வந்து பாருங்கள் டிப்ளமோ டெக்னீஷியனுக்கு வந்து 23,000 ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். ஜூனியர் டெக்னீஷியனுக்கு 21,000 ரூபாய், அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் 23,000 கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து அலவன்ஸ் எல்லாம் இந்த அலவன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆடடாக உங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, ஸோ ஜூனியர் மேனேஜர் எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து பார்த்தோன்னா பேசிஸ் ஆஃப் உங்களோட மார்க் தான், உங்களோட மெரிட் லிஸ்ட் தான். ஸோ உங்களோட டிகிரியில் நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க் வச்சு உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா 80% ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு இருக்கும். இன்ட்ரிக்கு வந்து 15% ஆஃப் மார்க் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் டிப்ளமோ டெக்னீஷியன்னா நீங்கள் டிப்ளமோ எடுத்துக்கூடிய வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு 80% உங்களுக்கு வந்து இருக்கும். 15% வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூல வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டென்யூர் பேஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. அதாவது கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ ஒரு கவர்மெண்ட் அரசு துறையிலிருந்து தான் வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 1 இயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பீரியட் ஆஃப் ஒர்க் வந்து இருக்கும். அந்த பீரியட் ஆஃப் ஒர்க்கில் வந்து பார்த்தோன்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், 4 இயர்ஸ் வரைக்கும் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நீங்கள் 5 இயர்ஸ் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போது how to அப்ளைல வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி உங்களோட நேம், எந்த போஸ்ட்டு, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து டேட் ஆஃப் பர்த், ஏஜ், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் செல்ஃப் அட்டாஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் செல்ஃப் அட்டாஸ்டாக இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆர்டினரி போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணும்போது அந்த போஸ்டல் கவர் மேலே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேம் ஆஃப் the post அப்ளைடுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் மேலே மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர்னு கொடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பத்தில இந்த நம்பரையுமே அந்த போல்ட் லெட்டரில் இருக்கிறது எல்லாமே வந்து அந்த நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த என்வலப் கவரில் வந்து மேலே மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணால் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், chief general manager heavy vehicle factory Avadi சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பத்தில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. ஆர்டினரி போஸ்ட்டில் மட்டும் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ 21 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த Notification ரிலீஸ் ஆனதுல வந்து உங்களுக்கு 21 டேஸ் டைம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 15 அன்றைக்கி தான் வந்து இந்த Notification ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 டேஸ் டைம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் வந்து SC, ST, PWD, ex serviceman, female கேண்டிடேட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஒரு 300 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து SBI collect மூலிமா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு காண்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு இல்லை இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த Notification, இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.